இது வந்து உரம் விடுறது. இந்த மோட்டரோட வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த டேங்கில் இருக்கிற உரத்தை செக் பண்ணி அங்கே கொடுத்துரும். இதில் வந்து நாம் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பேரலும் வந்து 2000 லிட்டர் பேரல், அந்த பேரலும் அதே மாதிரி எல்லாம் இந்த வால்வு வந்து என்ன ஒரே வால்வில் வந்து மோட்டாருக்கு போய் உள்ளே போகிற மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் 5 வால்வுக்கு உண்டான ஆட்டோ சிஸ்டம். இந்த ஸ்டார்டரை ஆப்ரேட் பண்ணக்கூடிய சிஸ்டம் 5 வால்வுக்கு உண்டானது மட்டும்தான் ஓடிட்டு இருக்குதுங்க. உரம் கொடுக்குற மோட்டார் கண்ட்ரோல் பண்ணுறது இந்த சிஸ்டம். ஒரு 25 கிலோவை 1000 மரத்தை விடணும் அப்படின்னா 2 மூட்டை உள்ளே கொட்டி எடுத்து விட்டுருவோம். ஒரு இதுக்கு 4 பிரிவாக பிரிக்கிற போது கரெக்டாக அரை அரை டேங்க்கு 20 நிமிஷம்னா 20 நிமிஷம் போய் போய் டக்கு டக்குன்னு மாறி நின்றுக்கும். அடுத்த வால்வு ஆன் ஆகிற போது தான் அந்த வால்வு இந்த மோட்டார் ஆகிற போது வரும். இப்போ 1 by 1 1 by 1 இது ஆனாக ஆஃப் ஆகாது. இந்த ஸ்டார்டரை என்ன கண்ட்ரோல் பண்ணுறாரோ அடுத்த வால்வு ஆகி அது ஃபில்டரெல்லாம் க்ளீன் ஆகி எல்லாம் ரீவாஸ் ஆகி முடிஞ்ச பிற்பாடு ஒரு நிமிஷம் கழித்து இவர் ஆன் ஆகுவார். இவருக்கு நம்ம சொன்ன மாதிரியே மறுபடியும் ஒரு 500 லிட்டரை தாட்டி விட்டு போட்டு ஆப்பாய் கமான் நின்றுக்குவார். இவர் மறுபடியும் அடுத்த வால்வு மாதிரி போகிற போது ஒரு ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு இவர் ஆன் ஆகுவார். பக்காவாக உரம் போய் சேர்ந்துக்குது. இதில் என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் நம்மளுக்கு மொபைலுக்கு வந்துருங்க. கேட்டை இழுத்து பூட்டிட்டு அமெரிக்கா போயிட்டாலும் நிம்மதியாக போய் பார்த்துட்டு வரைக்கும் இந்த ஸ்டார்டர் தான் சப்போர்ட் பண்ணுது. 2 மாதம் அங்கே இருந்தேன் நான் யூஎஸ்ல, நானும் வீட்லேயும் ஒரு நாளும் கம்ப்ளைண்ட் வரலிங்க. கரெக்டாக ஓடிட்டு இருந்தது. இல்லாட்டி நீங்கள் இல்லாமல் இருந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா 2 தடவை மோட்டர் காயில் போயிருக்கு, இத்தனை பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. இதைய வந்து நீங்கள் மனிதனை பண்ண சொன்னீங்கன்னா நடக்கிற காரியமே சாத்தியமே இல்லைங்க. அது ஒரு மடியே போகிறதில்ல. என்னோடய விவசாயம் இதனால் ஒரு 25 மடங்கு விளைச்சல் அதிகமாக இருக்குது, மரம் நல்லா இருக்குதுங்க. இந்த கண்டுபிடிச்சவருக்கு வந்து கோடான கோடி நன்றி நாம் சொல்லணும். சும்மா பணம் கொடுத்துட்டோம் போட்டு விட்டாங்கங்கிறது இல்லை. நானே வந்து இதுக்கு எதிர்ப்பாக பேசியிருந்தேன், எங்கடா மொபைலில் போய் வருதாமா அது நடக்குதாமான்னு. ஆனால் செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுதுங்க அதனோட இது. நிம்மதியாக இருக்கிறோம், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
செந்தில் வடிவு என்னோடய பேர். இந்த நயாகரா போட்ட பிற்பாடு கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கிறேங்க. எங்களது வந்து வில்லேஜ் ஆச்சுங்களா, பகல்லையே பாதுகாப்பு இல்லைங்க. இங்கே நாங்கள் நைட்லலாம் எந்திரிச்சு வர முடியாது, எல்லாமே மொபைல்லையே எல்லாம் பார்த்துக்குறோங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக தான் இருக்குதுங்க. எந்த தொந்தரவும் இல்லை. இவங்க ஏதாச்சும் ப்ராப்ளம்னு கூப்பிட்டாலும் உடனே எங்களுக்கு அதைய ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க கம்பெனிக்காரர். அது ரொம்பவுமே அவங்களுக்கு பாராட்டு கொடுக்கணுங்க.